காவடி எடுத்தா கந்தனுக்கு கேட்க போகுது, கந்தூரி கொடுத்தா சிக்கந்தருக்கு கேட்க போகுது. இடையில நீ யாரா? போன மாசம் அழகர் கோவில் மலையை வெட்டி விற்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்த மோடி, ஆர்டர் கொடுத்த பாஜக, அடுத்த மாசம் திருப்பரங்குன்றம் மலையை நான் காப்பாற்ற போறேன்னு கிளம்புறேன். அதாவது ஓட்டு கேட்கணும்னா கடவுளை விற்கிற, பக்தியை களங்கப்படுத்துகிற, ஆன்மீகத்தை குலைக்கிற இவர்களை போன்ற வேஷதாரிகள் யாரும் கிடையாது. திடீர்னு வந்து திருப்பரங்குன்றம் மலையை காப்போம்னு கிளம்புறான். ஏண்டா போன வாரம் அழகர் கோவில் மலையை வெட்டி விற்கிறதுக்கு டங்ஸ்டனுக்கு ஆர்டர் கொடுத்தவன் நீதானே? போன மாசம் அழகர் கோவில் மலையை வெட்டி விற்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்த மோடி, ஆர்டர் கொடுத்த பாஜக, அடுத்த மாசம் திருப்பரங்குன்றம் மலையை நான் காப்பாற்ற போறேன்னு கிளம்புறான். எவ்வளவு பித்தலாட்டம்! காவடி எடுத்தா கந்தனுக்கு கேட்க போகுது, கந்தூரி கொடுத்தா சிக்கந்தருக்கு கேட்க போகுது. இடையில நீ யாரா? இடையில நீ யாரு? உனக்கும் ஆன்மீகத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? உனக்கும் பக்திக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அதாவது ஓட்டு கேட்கணும்னா கடவுளை விற்கிற, பக்தியை களங்கப்படுத்துகிற, ஆன்மீகத்தை குலைக்கிற இவர்களை போன்ற வேஷதாரிகள் யாரும் கிடையாது. இந்த kumbhmela படுற பாடு பாருங்க. 1 கோடி பேர் தினசரி, 1 கோடி பேர் குடிக்க தண்ணி கிடையாது, போறதுக்கு பயணம் 18 பேர் ரயில் நெரிசல்ல சாகுறாங்க. டெல்லி ரயில் தலைநகர் ரயில் நிலையத்தில். அந்த ரயில்வே அமைச்சர் இப்போ வரைக்கும் தனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரியே இருக்கிறாங்க. ஏன் 18 பேர் உன் வீட்டுக்கு பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன்ல நடைமேடையில் செத்துருக்கிறான். நான் அந்த அதிகாரிகிட்ட பேசினேன், சார் எங்களால் கணிக்கவே முடியல, எவ்வளோ பேர் உள்ளே வர்றாங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க, கணிக்கவே முடியல. எப்படி கணிக்க முடியும்? இவ்வளவு ஆயிரம் மக்கள் திரளுகிற பொழுது அதற்கான ஒரு சிறப்பு ஏற்பாட்டை நீ செய்தாதானே கணிக்க முடியும். பிரயாக்ராஜ் ரயில் நிலையத்தை மூடி 12 நாள் ஆச்சு. kumbhmela நடக்கிற அந்த ரயில் நிலையத்தை மூடி 12 நாள் ஆச்சு. மக்கள் அங்கே இத்தனை கோடி மக்கள் அங்கே போகிறாங்களா, அவங்க ரயில் ஏறணும்னா அந்த இடத்துல இருந்து 7 கிலோமீட்டர் அடுத்த ஊருக்கு நடந்து போகணும், அல்லது 10 கிலோமீட்டர் பின்பக்க ஊருக்கு நடந்து போகணும். அந்த ரயில் நிலையத்தை தங்களால் மேலாண்மை செய்ய முடியவில்லை என்று இந்திய ரயில்வே துறை அந்த ரயில் நிலையத்தை 12 நாளைக்கு முன்னாடி சத்தமெல்லாம் மூடிட்டான். போ, இங்கிட்டு நடந்து போய் சாகு, அல்லது இங்கிட்டு நடந்து போய் சாகு. இதுதான் மோடி சிவபக்தர்களுக்கு ஆற்றுகிற அருள். எத்தனை மரணங்களை நீங்கள் ஆன்மீக பெரியவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். நம்பிக்கை வேறு, அவரவர்களின் நம்பிக்கை அவரவர்கள் வாழ்க்கையிலிருந்து கொடுக்கிற பாடம். எங்களின் நம்பிக்கை வேறு. எந்த நம்பிக்கையும் கேள்வி ஏற்பதில் தான் எங்கள் நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் பகுத்தறிவு. நம்பிக்கைவாதிகளை ஒருபோதும் நாங்கள் கொச்சைப்படுத்த மாட்டோம். இதயமற்ற மக்களின் இதயம் ஏக்க பெருமூச்சு என்று மார்க்ஸ் சொன்ன வரிகளுக்கு இணையான தத்துவ வார்த்தை எந்த மத தலைவனும் சொன்னது கிடையாது.
எவ்வளவு மோசமான ஒரு வேலை நடந்தது சிவ கும்பமேளாவை வைத்து. இவ்வளவு மோசமான ஒரு ரயில்வே துறை இந்திய வரலாற்றிலே கிடையாது. எங்க பாம்பன் பாலத்தை அடுத்த வாரம் மோடி வந்து திறந்து வைக்க போறாரு. போன மாசம் இந்திய ரயில்வே துறையினுடைய அதிகாரப்பூர்வமான பாதுகாப்பு அமைப்பு அவன் கடிதம் அவன் வந்து ரிப்போர்ட் கொடுக்குறான். புதுசாக கட்டியிருக்கிற பாம்பன் பாலம் 33% உண்மையான பலத்தில் இல்லை என்று கொடுக்குறான். எங்க திறக்கவே இல்லைங்க இன்னும் ஒரு பாலத்தை. அதுக்குள்ள அதுக்கு 33% வந்து உண்மையான அதனுடைய ஸ்ட்ரென்த்தில் இல்லை. அதுக்கு போட்டிருக்கிற ராடு வெல்டிங் எதுவும் சரியில்லை. யார் எதிர்கட்சிகள் சொல்லலை, சொந்த ரயில்வே துறையினுடைய பாதுகாப்பு அமைப்பு, குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் அமைப்பு சொல்லுது. எங்கேயாவது பார்த்துருக்கோமா? தமிழ்நாட்டுக்கு எந்த ரயில்வே நிதியும் ஒதுக்குவதில்லை. மதுரை சென்னை மாநகரத்தினுடைய மிகப்பெரிய தொழிற்சங்கம் டிராம் தொழிற்சாலைகள் தொழிற்சங்கம். இந்தியாவில் முதன் முதலிலே டிராம் ஓடிய நகரம் வந்து சென்னை, வேற எந்த நகரமும் கிடையாது. இங்கிலாந்தில் ஓடுவதற்கு சற்று முன்பே இங்கே வந்தது என்ற தகவலும் இருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு. ஆனா இன்னைக்கு சென்னை ரெண்டாவது மெட்ரோக்கு எவ்வளவு பாடா இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் 5 நகரத்துக்கு மெட்ரோ ஓடுது, மகாராஷ்டிரத்தில் 4 நகரத்தில் மெட்ரோ ஓடுது, மத்திய பிரதேசத்தில் மற்ற மாநிலங்களில் 2க்கும் மேற்பட்ட நகரங்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு நகரத்திற்கு இன்னும் மெட்ரோ ரெண்டாவது செகண்ட் பகுதி இரண்டாவது பகுதிக்கு இன்னும் அனுமதி கிடையாது. எல்லா வகையிலும் வஞ்சிப்பது.